சிவாஜி கணேஷோட வீட்டில் துப்பாக்கி சூடா, இதை பத்தி தமிழ தமிழ பாண்டியன் என்ன சொல்றாரு பார்க்கலாமா? சிவாஜி கணேஷோட மகன் தான் பிரபு. இவர் பல படங்களை நடிச்சு தன்னோட திறமையை உலகத்துக்கு வெளிப்படுத்தி நட்சத்திரமா ஜொலிச்சிட்டு இருக்காரு. இவர் எப்பவுமே அவங்க அப்பா பேர் சொல்லி படத்துல நடிச்சதும் மரியாதை பெற்றதோ கிடையவே கிடையாது. இவர் எம்ஜிஆர் போல பல உதவிகளை செஞ்சுட்டு வராரு. சிவாஜி கணேஷ் வீட்லயும் இன்னொரு எம்ஜிஆர் இருக்காருன்னு பேர் கூட பெற்றிருக்காரு. மூத்த பத்திரிகையாளரான செய்யாறு பாலு இவரை குறித்து என்ன சொல்றாருன்னா, உதவின்னு யார் ஓடி வந்து கேட்டாலும் அள்ளி கொடுப்பாரு, இல்லைன்னே சொல்ல மாட்டாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன் தான் இவருன்னு சொல்லியிருக்காரு. தமிழா தமிழ பாண்டியன் இவரை பத்தி என்ன சொல்றாருன்னா, ஒரு நாள் பிரபு வீட்டுல துப்பாக்கி சத்தம் கேட்டுச்சுன்னும் பிரபு வேற ஒரு ஹீரோயினு கூட வாழ்றதுக்கு போயாஸ் கார்டன்ல ஒரு வீடு வாங்கினால ஆத்திரமடைஞ்ச அவங்க அப்பா துப்பாக்கி எடுத்து சுட்டதா சொல்லப்படுது. இதை குறித்து போலீஸ்ட தெரியாம துப்பாக்கி வெடிச்சிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பணக்காரங்க வீட்டுல துப்பாக்கி சத்தம் கேட்டா அது வந்து தானா வெடிச்சது, ஏழைங்க வீட்டுல துப்பாக்கி சத்தம் கேட்டா அது தெரிஞ்சே வெடிச்சது, அவங்கள ஜெயில போடுவாங்கன்னு சொல்லி ரொம்ப காட்டமா பேசியிருக்காரு தமிழா தமிழா பாண்டியன்.